Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினைந்து, இறைவார்த்தை பதினாறு. நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை ஆராதிக்கிறோம். உண்மை உள்ளவரே உம்மை ஆராதிக்கிறோம். நம்பிக்கைக்கு உரியவரே உம்மை ஆராதிக்கிறோம். தேடி தேடி எங்களை கண்டடைபவரே உம்மை ஆராதிக்கிறோம். கண்டடைந்து எங்களை தோளின் மீது சுமந்து வருபவரே உம்மை ஆராதிக்கிறோம். தன் ஆடுகளுக்காக உயிரை கொடுப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். உண்மையான திராட்சை செடியே உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் செடிகளாக கொடிகளாக இணைந்திருக்கும் அப்பா திராட்சை செடியே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். உம்மோடு இணைந்து எம்மை கனித்தர வைப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் மிகுந்த கனித்தந்து உம் சீடராக எம்மை அழைப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். நாங்கள் கனித்தரவும் அதில் நிலைத்திருக்கவும் எங்களை ஏற்படுத்தியவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. நாங்கள் அழிவுறாதபடி எங்களை காப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். தீமையிலிருந்து எங்களை காப்பவரே உம்மை ஆராதிக்கிறோம். தீயோனிடமிருந்து எங்களை காப்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. நல்லவரே, உம்மை போற்றுகிறோம் சுவாமி, வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. இந்த இரவு பொழுதுல ஐயா அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாளில் நீர் கொடுத்த இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதை எல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார் என்று சொன்னீங்களா ஆண்டவர். அப்பா, அது ஒரு அருமையான இறை வார்த்தையை கொடுத்து இந்த நாளில் எங்களை ஆசீர்வதிக்கிறீரே, இதற்காக எமக்கு நன்றி அப்பா. தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பே நான் உன்னை தெரிந்தெடுத்தேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லி ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் பெயர் சொல்லி நீர் அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே. உங்கள் அன்புக்கு நன்றி சுவாமி. அப்பா அப்பா நாங்கள் நினச்சிட்ருக்கோம்ப்பா, அப்பா நாங்கள் தான் உங்கள் கையை பிடிச்சிட்ருக்கோம். அதெல்லாம் ஆண்டவரே, நீங்கள் எங்களுடைய கரங்களை பிடிச்சிருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா நாங்கள் உங்கள் கையை பிடிச்சா நாங்கள் விட்டுருவோம் ஆண்டவரே. ஆனால் நீங்கள் எங்கள் கரம் பிடிச்சி ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்தி கொண்டு வருகிறீரப்பா. நீங்கள் தான் எங்களை தேர்ந்து கொண்டிருக்கிறீங்கப்பா. அப்பா எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீங்கப்பா. தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பே எங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கப்பா. எங்களுடைய வாழ்நாட்கள் எதுவுமே இல்லாத காலத்திலே எங்களை குறித்து நீங்கள் ஜீவ புஸ்தகத்தில் எழுதி வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே.
உங்கள் அன்புக்கு நன்றி அப்பா. எங்கள் பெயர்களெல்லாம் நீங்கள் உள்ளங்கையில் பொறிச்சு வச்சுருக்கிறீங்கப்பா, அதற்காக எமக்கு நன்றி ஆண்டவரே. யார் எங்களை கைவிட்டாலும் நீர் எங்களை கைவிடாது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு பொழுதும் எங்கள் மேலே நீங்கள் கண்ணோக்கமாக இருந்து எங்களை பாதுகாக்கிறீங்கப்பா. உங்கள் அன்புக்கு நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அப்பா, இதோ நீங்கள் எங்களை தேர்ந்து கொண்டிருக்கிறீங்கப்பா. நாங்கள் கனி தருகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, நாங்கள் தருகிற அந்த கனி நிலைத்திருக்க தான்ப்பா நீங்கள் எங்களை ஏற்படுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. அப்பா, உங்கள் உங்கள் பெயரால் நாங்கள் எதை கேட்டாலும் தந்தை கொடுப்பார் என்று சொல்லி அப்பா நீங்கள் நீங்கள் சொன்ன இந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களோட தேவைகளுக்காக உடைய பாதப்படியில் வருகிறோம் சுவாமி. அப்பா, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் யார் யாரெல்லாம் என்னென்ன தேவைகளுக்காக ஜெபிக்கிறார்களோ அப்பா, பிதாவாகிய தேவன் ஆண்டவரே, அப்பா அன்பு கூர்ந்து எங்கள் ஒவ்வொருத்தர் தேவைகளும் நீ சந்தித்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. நாங்கள் நல்ல கனி தருகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, அந்த கலாத்தியர் புத்தகத்தில் எழுதியுள்ளபடி ஆண்டவரே, தூய ஆவின் கனிகளை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாய் அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, நன்னயம், நம்பிக்கை, அப்பா கனிவு, தன்னடக்கம், அப்பா இப்பேற்பட்ட பண்பு நலங்களை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, தூய ஆவின் கனிகளை பெற்று அதில் நிலைத்திருக்க நீர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உங்கள் அன்பில் நாங்கள் நிலைத்திருக்கும் போது ஆண்டவரே அப்பா, நாங்கள் தந்தையிடம் கேட்பதெல்லாம் நீர் எங்களுக்கு பெற்று கொடுப்பீங்கன்னு நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் ஒவ்வொரு பிள்ளைகளோட சிரசின் மேலும் உடைய கரத்தை, உடைய ஆணிப்பா இந்த கரத்தை வைக்கிறேன் சுவாமி. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பலத்தால் எடை கட்டுங்க. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை தாங்க ஆண்டவரே. அப்பா, உங்களுடைய பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும்னு சொன்னீங்களப்பா. அப்படியாய் ஆண்டவரே பிள்ளைகளை பலப்படுத்துங்க, நல்ல உடல் சுகத்தை கொடுக்கும்படியாய் நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா அப்பா யார் யாரெல்லாம் இந்த குடும்பத்தின் தேவைகளுக்காக, பொருளாதார தேவைகளுக்காக, என்னுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் பெயரால் அப்பா தந்தையிடம் நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே, நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னு நாங்கள் முழு மனதோடு விசுவசிக்கிறோம் சுவாமி. அப்பா, நீங்கள் என்னை தேர்ந்து கொண்டிருக்கிறீங்கப்பா. நாங்கள் கனி தருகிற பிள்ளைகளாய் அதில் அந்த கனித்த கனியில் தருகிற பிள்ளைகளாய் இருந்து நாங்கள் நிலைத்திருக்க நீர் உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிங்க. நீங்கள் நாங்கள் தேர்ந்து கொண்ட பிள்ளைகள் ஐயா, எங்களை நீர் ஆசீர்வதிங்கப்பா, எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.